வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தினந்தோறும் ஒரு தேவாரம் என்ற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 22வது தேவாரமாக திருஞான சம்பந்தர் அவர்களின் தேவாரம் இடம்பெறுகிறது. சம்பந்த பெருமான் ஞானப்பால் உண்ட பிறகு பாடிய முதல் பாடல் தோடுடைய செவியன் என்ற பதிகத்தில் உள்ள 5வது பாடலை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது இறைவனை அடையாளம் காட்டி சம்பந்த பெருமான் பாடுகின்ற பாடல் அது. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை ஊறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மதிந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. என்ன சொல்ல வருகிறார்? ஒருமை பெண்மை உடையன், ஒரே வடிவத்தில் ஆணும் பெண்ணுமாக இருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரன், பெண்ணுக்கு சமபங்கை இடபாகத்தை அளித்த சிவபெருமான், சடையை உடையவன், நீண்ட கற்றையான சடையை உடையவன், விடை ஊறும் இடப வாகனத்தில் ரிஷப வாகனத்தில் ஏறி வருகின்றவன், அருமையான உரை செய்யக்கூடியவன், என்னை உரை செய்யும்படி உருவாக்கியவன், என் உள்ளம் கவர் கள்வன், என் மனதை கவர்ந்த கள்வன், கருமை பெற்ற கடல் கொள்ள மதிந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரம்மாபுரம். என்னன்னா ஊழி காலத்தில் பெரிய அழிவே வந்தாலும் அழியாத இடம் சீர்காழி பிரம்மாபுரம். அந்த பிரம்மாபுரத்தில் விளங்குகின்ற பெருமான் இந்த சிவபெருமான். அவன்தான் உமையம்மையோடு வந்து எனக்கு ஞானப்பால் கொடுத்தான் என்று இந்த பாடலிலே சொல்கிறார். மீண்டும் ஒருமுறை இந்த பாடலை சொல்வோம். ஒருமை பெண்மை உடையன் சடையன் வீடை ஊறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மதிந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடையூறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடையூறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்து எனது உள்ளங்கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. மீண்டும் ஒருமுறை சொல்லுவோமா? ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடையூறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தன் உள்ளங்கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் என்று. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.